இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் முப்பத்து எட்டு. எசேக்கியாவின் நோய் குணமாதல். அந்நாள்களில் எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு சாகும் நிலையில் இருந்தார். ஆமோற்றின் மகனான இறைவாக்கினர் எசாயா அவரை காண வந்து அவரை நோக்கி, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீர் உம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மன்றாடி, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைந்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். அப்போது ஆண்டவரின் வாக்கு எசாயாவுக்கு அருளப்பட்டது. நீ எசேக்கியாவிடம் சென்று கூற வேண்டியது, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கண்ணீரை கண்டேன். இதோ, நீ வாழும் காலத்தை இன்னும் பதினைந்து ஆண்டுகள் மிகுதியாக்குவேன். உன்னையும் இந்த நகரையும் அசிரிய மன்னன் கையினின்று விடுவிப்பேன். இந்த நகரை பாதுகாப்பேன். தாம் கூறிய இந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்பதற்கு அவர் உமக்களிக்கும் அடையாளம் இதுவே. இதோ, சாயும் கதிரவனின் நிழல் ஆகாசின் கதிரவ கடிகையில் பத்து பாகையளவு பின்னிடச் செய்வேன். அவ்வாறே சாயும் கதிரவனின் நிழல் அக்கடிகையில் பத்து பாகையளவு பின்னிட்டது. யூதா அரசர் எசேக்கியா நோயுற்று அந்நோயினின்று குணமடைந்த பின் தீட்டிய எழுத்தோவியம். என் வாழ்நாள்களின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே. நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன். வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காணவியலாதே. மண்ணுலகில் குடியிருப்போருள் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றேன். என் உறைவிடம் மேய்ப்பரின் கூடாரத்தைப் போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது. நெசவாளர் பாவை சுருட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கின்றேன். தரையிலிருந்து அவர் என்னை அறுத்தெறிகிறார். காலை தொடங்கி இரவுக்குள் நீர் எனக்கு முடிவு கட்டுவீர். துணை வேண்டி காலை வரை கதறினேன். சிங்கம் போல் அவர் என் எலும்புகள் அனைத்தையும் நொறுக்குகின்றார். காலை தொடங்கி இரவுக்குள் நீர் எனக்கு முடிவு கட்டுவீர்.
சிட்டுக்குருவி போலும் நாரை போலும் கதறுகின்றேன். மாடப்புறா போல் விம்முகின்றேன். மேல் நோக்கி பார்த்து என் கண்கள் சோர்வடைந்தன. என் தலைவரே, நான் ஒடுக்கப்படுகின்றேன், எனக்கு துணையாயிரும். நான் அவரிடம் என்ன கூறுவேன்? ஏனெனில் அவரே இதை கூறினார், அவரே இதை செய்தார். மனக்கசப்பால் உறக்கமே எனக்கு இல்லாமற் போயிற்று. என் தலைவரே, நான் உம்மையே நம்புகின்றேன். என் உயிர் உமக்காகவே வாழ்கின்றது. எனக்கு உடல் நலத்தை நல்கி நான் உயிர் பிழைக்கச் செய்வீர். இதோ, என் கசப்புமிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர். அழிவின் குழியிலிருந்து அன்புடன் என் உயிரை காத்தீர். என் பாவங்கள் அனைத்தையும் உம் முதுகுக்கு பின்னால் எறிந்துவிட்டீர். பாதாளம் உம்மை பாடாது, சாவு உம்மை புகழாது. பாதாள குழிக்குள் இறங்குவோர் நம்பிக்கைக்குரிய உம்மை நம்பியிருப்பதில்லை. நான் இன்று உம்மை புகழ்வது போல் வாழ்வோர் வாழ்வோர் மட்டுமே உம்மை போற்றி பாடுவர். தந்தையர் தம் பிள்ளைகளுக்கு உம் வாக்கு பிறழாமையை எடுத்துரைப்பர். ஆண்டவர் எனக்கு மீட்பளிப்பார். ஆண்டவரின் இல்லத்தில் எம் புகழ்பாக்களை வாழ்நாளெல்லாம் இசைக்கருவி மீட்டி பாடிடுவோம். எசேக்கியா நலமடைய ஓர் அத்திப்பழ அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் வைத்து கட்டுங்கள் என்று எசாயா கூறியிருந்தார். ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்திற்கு என்னால் போக முடியும் என்பதற்கு எனக்கு அடையாளம் யாது என்று எசேக்கியா அரசர் கேட்டிருந்தார். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. பாபிலோனின் தூதர். அக்காலத்தில் பாபிலோன் மன்னன் பலாதானின் மகனாகிய மெரோதாக்கு பலாதான் எசேக்கியா நோய்வாய்ப்பட்டிருந்ததையும் அவர் குணமடைந்ததையும் கேள்வியுற்று அவரிடம் தூதரையும் அன்பளிப்பையும் அனுப்பி வைத்தான். இது பற்றி மகிழ்ந்த எசேக்கியா தம் கருவூல அறை, நறுமணப் பொருள்கள், பரிமள தைலம், பொன், வெள்ளி ஆகியவற்றையும் தம் படைக்கலன் இருந்த அறை முழுவதையும் தம் கிடங்குகளில் சேமித்து வைக்கப்பட்ட அனைத்தையும் தூதருக்கு காண்பித்தார். எசேக்கியா தம் அரண்மனையிலோ தம் ஆட்சி எல்லைக்குள்ளோ அவர்களுக்கு காட்டாத பொருள் எதுவுமில்லை. அப்போது இறைவாக்கினர் எசாயா அரசர் எசேக்கியாவிடம் வந்து, அந்த ஆள்கள் என்ன சொன்னார்கள், எங்கிருந்து உம்மிடம் வந்தார்கள் என்று வினவ, அவர்கள் தொலை நாடான பாபிலோனிலிருந்து என்னிடம் வந்தார்கள் என்று எசேக்கியா பதிலளித்தார். உன் அரண்மனையில் என்ன பார்த்தார்கள் என்று வினவ, என் அரண்மனையில் உள்ள அனைத்தையும் பார்த்தார்கள். நான் அவர்களுக்கு காட்டாத பொருள் எதுவும் என் சேமிப்பு கிடங்கில் இல்லை என்றார் எசேக்கியா. அப்போது எசாயா எசேக்கியாவிடம், படைகளின் ஆண்டவரது வாக்கை கேளும். இதோ நாள்கள் வருகின்றன. அப்போது உம் அரண்மனையில் இருப்பவையும் இந்நாள் வரை உம் மூதாதையர் சேமித்து வைத்திருந்தவையும் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். எதுவும் விடப்படாது என்கிறார் ஆண்டவர். உமக்கு பிறக்கும் புதல்வர் சிலர் கைது செய்யப்படுவர். பாபிலோன் மன்னரின் அரண்மனையில் அவர்கள் அன்னகராய் இருப்பார்கள் என்றார். தம் ஆட்சி காலத்தில் அமைதியும் பாதுகாப்பும் இருக்கும் என்றுணர்ந்த எசேக்கியா எசாயாவை நோக்கி, நீர் கூறிய ஆண்டவரின் வாக்கு நல்லதே என்றார். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் நாற்பது. நம்பிக்கை தரும் நல்வாக்கு. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களை தேற்றுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்குச் சொல்லுங்கள். அவளது அடிமை நிலை நின்றுவிட்டது, அவளது குற்றம் மன்னிக்கப்பட்டது. தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவரது கையில் அவள் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது. பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பாழ் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர்தாமே இதை மொழிந்தார். உரக்க கூறு என்றது ஒரு குரல். எதை நான் கூற வேண்டும் என்றேன். மானிடர் அனைவரும் புல்லே யாவர், அவர்களின் மேன்மை வயல்வெளி பூவே.
ஆண்டவரின் ஆவி இறங்கி வரவே புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். உண்மையில் மானிடர் புல்லே யாவர். புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் கடவுளின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். சீயோனே, நற்செய்தி அறிவிப்பவளே, உயர்மலைமேல் நின்றுகொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே. இதோ உங்கள் கடவுள் என யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரியவிருக்கின்றார். அவர்தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவருடைய வெற்றி சின்னங்கள் அவர் திருமுன் செல்கின்றன. ஆயரை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். இஸ்ரயேலின் ஒப்பற்ற கடவுள். கடல் நீரை தம் உள்ளங்கையால் அளந்தவர் யார்? வானத்தை சாண் அளவால் கணித்திட்டவர் யார்? மண்ணுலகில் புழுதியை மரக்காலால் அளந்தவர் யார்? மலைகளை நிறைகோலாலும் குன்றுகளை தராசுகளாலும் நிறுத்தவர் யார்? ஆண்டவரின் ஆவிக்கு வழிகாட்டியவர் யார்? அறிவுரையாளராயிருந்து அவருக்கு கற்றுத்தந்தவர் யார்? யாரிடம் அவர் அறிவுரை கேட்டார்? அவருக்கு பயிற்சியளித்து நீதி நெறியை உணர்த்தியவர் யார்? அவருக்கு அறிவு புகட்டி விவேக நெறியை காட்டியவர் யார்? இதோ வேற்றினத்தாரை வாளிலிருந்து சிந்தும் நீர்த்துளியாகவும் தராசில் ஒட்டிய தூசாகவும் அவர் கருதுகின்றார். இதோ தீவுகளை ஓர் அணுவென அவர் தூக்குகின்றார். எரிப்பதற்கு லெபனோனின் மரங்கள் போதா? எரிபலிக்கு அதன் விலங்குகள் பற்றா? மக்களினங்கள் யாவற்றையும் இல்லாமையாக, ஒன்றுமில்லாமையாக, விழலாக அவர் கருதுகின்றார். இறைவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? அவருக்கு நிகராக எந்த சாயலை கொள்வீர்கள்? சிலை வடிவத்தையா? அதை சிற்பிகள் வார்க்கின்றார்கள். பொற்கொல்லர் அதை பொன்னால் வேய்கின்றனர். வெள்ளிச் சங்கிலிகளை அதற்கென அமைக்கின்றனர். இத்தகைய நேர்ச்சையை நிறைவேற்றவியலா வறியவர் உளுத்து போகா மரத்தை தேர்ந்து கொள்கின்றார். அசைக்க முடியா சிலையொன்றை நிறுவ அவர் கைவினையரை தேடுகிறார். உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் கேள்விப்படவில்லையா?
தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு அறிவிக்கப்படவில்லையா? மண்ணுலகிற்கு அடித்தளமிட்ட காலத்திலிருந்தே நீங்கள் இதை அறிந்து கொள்ளவில்லையா? உலகின் விதானத்தின் மீது வீற்றிருப்பவர் அவரே. மண்ணில் வாழ்வோர் வெட்டுக்கிளி போல்வர். திரைச்சீலையென வான்வெளியை விரித்து குடியிருக்கும் கூடாரம் போல் அதை அமைத்தவரும் அவரே. ஆள்வோரை வீழ்த்துபவர் அவரே. மண்ணுலகின் தலைவர்களை ஒன்றுமில்லாமாக்குபவர் அவரே. அவர்கள் நடத்தப்படுகிறார்கள், விதைக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களின் தண்டு நிலத்தில் வேர் விடுவதற்குள் அவர்கள் மேல் அவர் ஊத வாடி வதங்குகின்றார்கள். சூறை காற்று அவர்களை துரும்பென அடித்து செல்கின்றது. என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள். அவற்றை படைத்தவர் யார்? வான்படையை எண்ணிக்கை வாரியாய் வெளிக்கொணர்ந்து அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவரன்றோ? அவர் ஆற்றலும் வலிமையும் நிறைந்தவராயிருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என யாக்கோபே நீ சொல்வதேன்? இஸ்ரயேலே நீ கூறுவதேன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றுமுள்ள கடவுள், அவரே மண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார், அவரது அறிவை ஆய்ந்தறியவியலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர், வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்போரே புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அன்னோர் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. இஸ்ரயேலுக்கு ஆண்டவரின் உறுதிமொழி. தீவுகளே, என் திருமுன்னே மௌனமாயிருங்கள். மக்களினங்கள் தம் ஆற்றலை புதுப்பிக்கட்டும், அருகில் வந்து பேசட்டும். நீதி தீர்ப்புக்காக நாம் ஒருங்கே கூடி வருவோமாக. சென்றவிடமெல்லாம் சிறப்புறும் நேர்மையாளரை கிழக்கிலிருந்து எழும்பச் செய்தவர் யார்? மக்களினங்களை அவரிடம் கையளித்து அரசர்களை அவருக்கு கீழ்ப்படுத்தியவர் யார்?
அவரது வாள் அவர்களை புழுதியாக்குகிறது. அவரது வில் அவர்களை பதர்போல் பறக்க செய்கிறது. அவர் அவர்களை துரத்தி செல்கின்றார். எதிர்ப்பு எதுவுமின்றி முன்னேறுகின்றார். பாதை வழியே காலடிபடாது செல்கின்றார். இவற்றை செய்து முடித்தவர் யார்? தொடக்கத்திலிருந்தே தலைமுறைகளை அழைத்தவரன்றோ? ஆண்டவராகிய நானே முதலானவர், முடிவானவற்றுடன் இருக்கப் போகிறவரும் நானே. தீவு நாட்டினர் அதை கண்டு அஞ்சினர். உலகின் எல்லைகளில் வாழ்வோர் நடுநடுங்கினர். எனவே அன்னோர் ஒருங்கே கூடி வந்தனர். ஒவ்வொருவரும் தமக்கு அடுத்திருப்போருக்கு உதவி செய்கின்றார். தமக்கு அடுத்திருப்பவரிடம் திடன்கொள் என்கின்றார். கைவினையர் பொற்கொல்லருக்கு ஊக்கமூட்டுகின்றார். சுத்தியலால் தட்டுபவர் சம்பட்டியால் அடிப்பவரிடம் பற்ற வைப்பது பற்றி நன்று என்று சொல்லி உற்சாகப்படுத்துகின்றார். அசையாதபடி ஆணிகளால் அதை இறுக்குகின்றார். நீயோ இஸ்ரயேலே, என் அடியவனே, நான் தேர்ந்தெடுத்த யாக்கோபே, என் அன்பன் ஆபிரகாமின் வழிமரபே, உலகின் எல்லைகளினின்று உன்னை அழைத்து வந்தேன். தொலை நாடுகளினின்று உன்னை அழைத்தேன். நீ என் அடியவன், நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், உன்னை நான் தள்ளிவிடவில்லை என்று சொன்னேன். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமையளிப்பேன், உனக்குதவி செய்வேன். என் நீதியின் வலக்கையால் உன்னை தாங்குவேன். உனக்கெதிராய் வெகுண்டெழுவோர் அனைவரும் மானக்கேடுற்று இழிநிலை அடைவர். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் இல்லாதொழிவர். உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையை பற்றி பிடித்து, அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என உன்னிடம் சொல்பவரும் நானே. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரயேல் என்னும் சிறு குழுவே, அஞ்சாதிரு, உனக்கு நான் துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன்.
நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். அவற்றை புடைப்பாய், காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ரயேலின் தூயவரில் நீ மேன்மையடைவாய். ஏழையரும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர்த்தடங்களாக மாற்றுவேன். வறண்ட நிலத்தை நீர் சுனைகளாக மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். சித்தீம் மரம், மிருது செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்றச் செய்வேன். தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசியிலை மரங்களையும் பாழ் நிலத்தில் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ரயேலின் தூயவர் இதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வார்கள், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வார்கள். பொய் தெய்வங்களுக்கு ஆண்டவரின் அறைகூவல். உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். உங்கள் ஆதாரங்களை எடுத்துரையுங்கள் என்கிறார் யாக்கோபின் அரசர். அருகில் வந்து இனி நிகழப்போவதை அத்தெய்வங்கள் நமக்கு அறிவிக்கட்டும். முன்னே நடந்தவற்றை அவை எடுத்துரைக்கட்டும். நாம் சிந்தித்து அவற்றின் இறுதி விளைவை அறிந்து கொள்வோம். இல்லாவிடில் வரவிருப்பவற்றை அவை நமக்கு எடுத்து கூறட்டும். நீங்கள் தெய்வங்கள் என நாங்கள் உணரும் பொருட்டு வருங்காலத்தில் நடப்பவற்றை எங்களுக்கு கூறுங்கள். நன்மையாவது தீமையாவது செய்யுங்கள். நாங்கள் யாவரும் ஒன்றாக கண்டு திகைத்து நிற்போம். இதோ, நீங்கள் ஒன்றுமில்லாமை, உங்கள் செயலும் ஒன்றுமில்லாமையே. உங்களை தேர்ந்து கொள்பவன் வெறுக்கத்தக்கவன். நான் வடக்கிலிருந்து ஒருவரை எழும்பச் செய்தேன். கதிரவன் உதிக்கும் திசையிலிருந்து அவர் வந்துவிட்டார். என் பெயரை அவர் போற்றுவார். ஒருவர் சேற்றை குலைப்பது போலும் குயவர் களிமண்ணை மிதிப்பது போலும் அவர் ஆளுநர்களை நடத்துவார். நாங்கள் அறியும்படி தொடக்கத்திலிருந்தே இதை அறிவித்தவர் யார்? அது சரி என்று நாங்கள் சொல்லும் முன்னரே உரைத்தவர் யார்?
அப்படி எதுவும் அறிவிக்கவில்லை, முன்னுரைக்கவுமில்லை, நீங்கள் பேசியதை யாரும் கேட்டதுமில்லை. இதோ வருகின்றார்கள் என்று முதன் முதலில் சீயோனுக்கு அறிவித்தவர் நானே. நற்செய்தியாளரை எருசலேமுக்கு அனுப்பியவரும் நானே. நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன், எதையும் காணவில்லை. அவற்றுள் அறிவுரை வழங்கவோ என் வினாவுக்கு மறுமொழி தரவோ எத்தெய்வமும் இல்லை. இதோ அவை அனைத்தும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் செயல்களும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் படிமங்களோ காற்றும் வெறுமையுமே.